T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் திரு மோகன் சத்யன்ஜி அவர் வெளியிட்ட அந்த படம், அதை பற்றிய ஒரு பெரிய விவாதமே நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த Draupathi இரண்டு என்ற படத்தை பற்றி தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். அந்த படத்தை நானும் பார்த்தேன். அதில் கதாநாயகனாக சொல்லப்படுபவர் வீரவல்லாளன். இன்னொரு கதாநாயகன் இருக்காரு, அது கொஞ்சம் கற்பனை கதையாக இருந்தாலும் வீரவல்லாளத்தேவன் அவர் அந்த மகாராஜாவோட கதை வந்து உண்மையானது, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. திருவண்ணாமலையை தலைமையிடமாக கொண்டு அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வரைக்குமே ஆண்டுகிட்டு இருந்தார். மகாராஷ்டிராவில் வந்து அவர் கோயில் கூட கட்டியிருக்கிறார். அங்கே பெருமாளுக்காக அங்கே ஒரு கோயிலும் அவர் வந்து உண்டு பண்ணியிருக்கிறாரு. பாண்டுரங்கன் கோயில் அது. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ராஜ்யத்தை வந்து ஆண்டவர் தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இவரை பற்றிய வந்து தகவலை வந்து அதில் நிறையவே சொல்லியிருக்கிறார். முக்கியமாக அவர் துலுக்கர்களை எதிர்த்து போரிட்ட அந்த கதையை பற்றி தான் அவர் அந்த படத்தை எழுதியிருக்கிறார். அது உண்மை. வல்லாள மகாதேவனை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சிவபக்தர். இன்னும் சொல்லப்போனால் வந்து திருவண்ணாமலை கல்வெட்டில் கூட எழுதியிருக்கிறாங்க, சிவனே அவருக்கு மகனாக வாய்த்ததாக கூட வந்து நமக்கு புறா சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிவபக்தர். முப்பது வயதில் அரியணை ஏறியவர் எண்பது வயது வரைக்கும் ஆட்சி செய்கிறார். மிகவும் பக்தி மிகுந்ததால் மக்கள் ஆட்சியை சிறப்பாகவே செய்துட்டு இருக்கார். மக்களுக்காக வந்து ஆட்சியை நடத்துகிறார். அதற்காக சில சமரசங்களும் செய்துக்கிறார். ஏன்னா மக்கள் எந்த எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் அவர் ரொம்ப தெளிவா இருக்கார். சோழர்கள் ஆண்ட போதும் சரி, அடுத்து பாண்டியர்கள் ஆண்ட போதும் அவர் அவர் அவர்களுடன் சேர்ந்து அங்கே ஆட்சி செய்தது அங்க இருக்கு. இப்ப பதிமூணாம் நூற்றாண்டுல இருந்து தான் இஸ்லாமியர்களின் படையெடுப்பு வட இந்தியாவில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தென்னிந்தியாவுக்கு வருது. அந்த சமயத்துல இவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறது தான் வந்து இதில் சொல்றாங்க. நிறைய கல்வெட்டுகளில் இதை பற்றிய குறிப்புகளும் இருக்கு. அவர் முதல்ல அவர் எப்பயுமே வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக போரிடுறாரு. பல பேர் அந்த அதுக்காக இணைக்க விரும்புறாரு. ஆனா வந்து நிறைய பேர் அவரோட இணைய விரும்பல, சில பேர் இணையறாங்க. ஒரு சமயம் வந்து அவருடைய நகரத்தை, கர்நாடகாவில் இருக்கிற நகரத்தை கைப்பற்றும் போது அவர் அங்கே போய் சண்டை போடும்போது அவர் அதில் வந்து அவர் தோற்கடிக்கப்படுகிறார். ஏன்னா வந்து அலாவுதீன் கில்ஜியோட இது கேப்டன் அலாவுதீன் கில்ஜியோட தளபதியாக இருந்த மாலிக் கஃபூர் படையெடுத்து வந்து தான் அவன் எல்லா பக்கமும் தென்னிந்தியா முழுவதும் ஒரு கோர தாண்டவத்தை அவன் ஆடுகிறான். அங்கே நிறைய கோயில்களை இடிக்கிறான், நிறைய கோயில் சொத்துக்களை கொள்ளையடிக்கிறான், நிறைய இந்துக்களை வெட்டி சாய்க்கிறான், நிறைய பேரை மதமாற்றுகிறான், பெண்கள் மானபங்கப்படுத்துகிறார் படுத்தப்படுகிறார்கள், குழந்தைகள் வெட்டி கொல்லப்படுகிறார்கள். அது ஒரு பெரிய இனப்படுகொலைன்னு கூட சொல்லலாம். அப்படி ஒன்று நடந்தப்ப இவரும் தன்னுடைய அந்த நகரத்தை இழக்கிறார். இழக்கும் போது வந்து அவர் தன் நான் அணிந்திருந்த பூநிலை தவிர எதுவுமே இல்லாமல் அங்கே எல்லாத்தையும் வந்து சரண்டர் பண்ணிட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் மக்களுக்காக அதையெல்லாம் பொறுத்துக்கிறார். பின்னாடி வந்து எல்லாரும் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த திராவிட கட்சியை சேர்ந்தவர்களும் இஸ்லாமியர்களும் இன்னும் சில பேர் ப அந்த நம்ம மத சார்பின்மையை பேசுறவங்க என்ன சொல்றாங்க, அவர் ஒரு துரோகி, இஸ்லாமியர்களோட கூட்டு சேர்ந்து ஆட்சி செஞ்சார் அப்படிலாம் கிடையாது. இஸ்லாமியர்களிடம் சில இடங்கள்ல வரி கட்டிட்டு போனாரு. ஆனாலும் அவர் தனியாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டே இருந்தார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் மதுரை வந்து சுல்தானேட் கீழே வந்துருது. மதுரை சுல்தானத்துக்கு கீழே வந்த உடனே மதுரை விழுந்த பிறகு அவரால் எதுவுமே செய்ய முடியலை. அப்பதான் மதுரையில இந்த மாதிரி நிறைய கொடுமைகள் நடக்குது, மக்கள் கொல்லப்படுகிறார்கள், வைகை ஆறே ரத்த ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்லாம் கேள்விப்பட்டதும் அதை அதற்காக படையெடுத்து அவங்கள தோக்கடிக்கிறதுக்காக போறாரு. அந்த போரில் அவர் வெல்கிறார், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா பேச்சுவார்த்தைக்கு வரோம்னு சொல்லிட்டு நயவஞ்சகமாக அவரை கூட்டி சென்று கொலை செய்துவிட்டு அவர் உடலை வந்து தோலை உரித்து மதுரை கோட்டையில வந்து தொங்க விட்டுறாங்க. இது வந்து துலுக்கர்கள் எந்த அளவுக்கு கேவலமா அராஜகமா ஆட்சி செய்தாங்கன்றதை காமிக்குது. அதற்கப்புறம் தான் வந்து என்ன ஆகுதுன்னா வேற வழி இல்லாம நிறைய போராட்டங்கள், இன்னும் சொல்லப்போனா அவருடைய மகன் விருப்ஷா விருப்பாக்ஷன் அவரை வந்து துலுக்கர்கள் வந்து கடத்தி கொண்டு போய்விடுகிறார்கள். அவர் டெல்லியில இருக்கார். இவரும் விட்டுடுறாரு, தன் மக்களுக்காக மகனையே விட்டு கொடுக்கிறார். ஆனாலும் இவ்வளவையும் தாண்டி தான் அவர் அங்க போராடுகிறார். இதை பற்றிய படம் தான் இது. எந்த அளவுக்கு இவர்கள் வந்து துலுக்கர்களின் அட்டகாசம் அந்த டைம்ல இருந்தது, பதினெட்டாம் நூற்றாண்டுல வந்து ரொம்ப மோசமா இருந்தது. அதே சமயம் இன்னொரு கதையும் வந்து இதுல வந்து ஸ்வர்ண காமாட்சி அம்மனை பற்றி. அது என்னன்னா காஞ்சிபுரத்துல இருந்து தஞ்சாவூருக்கு வந்து ஸ்வர்ண காமாட்சி அம்மன் வந்து சிலை வந்து தங்கத்தால் செய்யப்பட்டது, புனுகு பூசினதுனால அது கருப்பாக இருக்கும். அதை எப்படி காப்பாற்றினார்கள் துலுக்கர்களின் படையெடுப்பின் போது இந்த மாதிரி கொள்ளையடிச்சிட்டு போறதை வச்சு அதை எப்படி அந்த ஸ்வர்ண காமாட்சி அம்மனை வந்து காப்பாத்துறதுக்காக போராடினாங்கன்றது இன்னொரு கிளை கதையாக உள்ள வருது. அதையும் அவர் சேர்த்திருக்காரு. பலமுறையை வந்து அதை காப்பாத்துறதுக்காக போராடி இருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கும் சங்கர மடத்தில் சேர்ந்தவர்களும் மக்களும் சேர்ந்து அந்த ஸ்வர்ண காமாட்சி அம்மனை வந்து கொண்டு போய் தஞ்சாவூர்ல ஒளிச்சு வச்சிருந்தாங்கன்றது உண்மை. இதுவும் வந்து துலுக்கர்கள் ராஜ்யத்துல ஸ்வர்ண காமாட்சி அம்மன் மட்டும் இல்லை, மீனாட்சி அம்மன் கோயிலா இருக்கட்டும், ஸ்ரீரங்கம் கோயிலா இருக்கும், எல்லா இடங்களிலும் அவர்கள் ஆடாத ஆட்டமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உண்மை வரலாற்றை பற்றி தான் இவர் சொல்றார். இவரை பற்றி பெருமையாக உங்களுக்கு வந்து அருணாச்சல புராணம் என்பதுல வந்து எல்லப்ப நாயனார் வந்து எழுதியிருக்கிறார். இவரை பத்தி பெருமையாக எழுதியிருக்கிறார். இவர் தமிழர் இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. இன்னைக்கு தானே தமிழ்நாடு வந்தது, மொழிவாரி மாநிலமாக. அப்ப அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சோழர்கள் வந்து கிட்டத்தட்ட மகாராஷ்டிரா வரைக்கும் அதுக்கு மேலேயும் போய் ஆட்சி செய்தார்கள். அதே மாதிரி பாண்டியர்களும் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அதே தான் இவரும். இவர் வந்து வீர வல்லாளன் என்பது அவர் தமிழர், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வல்லாள இனம் இன்னைக்கும் இருக்குது நம்ம கிட்ட, இல்லாமலாம் இல்லை. அவர் அவரை பற்றிய இந்த படம், அதுல அந்த சொர்ண காமாட்சி அம்மனை காப்பாத்துறது, இதெல்லாமே உள்ள கொண்டு வராங்க. இது எல்லாமே மறைக்கப்பட்ட மறக்கப்பட்ட ஒரு வரலாறு. அதைத்தான் இன்றைக்கு மிக தைரியமாக மோகன்ஜி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு தமிழனும் தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாறு. இதற்காக வந்து துலுக்கர்கள் வந்து கோவப்படுறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா அந்த காலகட்டத்துல நீங்களும் வந்து இந்துக்களாகத்தான் இருந்தீங்க. உங்க மூதாதையர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உங்க மூதாதையர்களுக்கு எதிராகத்தான் இந்த போர் நடந்தது. இன்றைக்கு நீங்கள் மதம் மாறி போயிருந்தாலும் அன்றைக்கு உங்கள் மூதாதையர்கள் வந்து வல்லாளத்தேவனோட தான் இருந்தாங்க. அதனால அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அப்படி இந்து மக் இந்து மன்னர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் துலுக்கர்களுக்கு எதிராக போராடினார்களோ அதை பற்றிய கதை. அதில் ஒரு சிறந்த மன்னன் வீரவல்லாளத்தேவன், அவரை பற்றிய கதை தான் இது. இந்துக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய கதை. இதுவரைக்கும் நம் பாடப்புத்தகத்திலும் இல்லை, எங்கேயுமே இதை பற்றி பதிவு செய்யப்படவில்லை. சில கல்வெட்டுகளை தவிர ஒரு நூறு கல்வெட்டுக்கு மேல இந்த கதையை பற்றி பேசுது. அதை பற்றி நம்ம யாருக்குமே தெரியாது. மிக சாதுரியமாக சாமர்த்தியமாக தமிழர்களிடம் தமிழர்களின் கதையை வந்து மறைத்து விட்டார்கள். அதை இன்றைக்கு வெளியே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த மோகன்ஜியை பாராட்ட வேண்டும். அனைவரும் படம் பார்த்து அவருக்காக நாம துணை நிற்க வேண்டும். இன்னொரு அடுத்த பார்ட்டும் வருதுன்னு சொல்லிட்டு தொடர்பு போடுறாங்க. மிக ஆவலுடன் அதையும் எதிர்பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் அவருக்கு கை கொடுத்தால் நாளைக்கு மறைக்கப்பட்ட உண்மைகள் மீண்டும் வெளியே வரும். அந்த நாளை எதிர்பார்த்து நாம் எல்லோரும் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.